மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கான மே மாத பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடத்திற்கு உரியது. பின்னால் நடக்கப் போகும் நிகழ்ச்சிகளை முன்கூட்டியே ஊகித்து செல்லக்கூடிய மிதுன ராசி அன்பர்களே, வருகிற மே மாதம் நவ கிரகங்கள் உங்கள் ராசிக்கு தரப்போகும் பலன்களை, கோச்சார பலன்களை இந்த பதிவில் பார்ப்போம். இங்கே கூறப்படும் பலன்கள் அனைத்தும் பொதுவான பலன்கள்தான். அவரவர் சொந்த ஜாதகம் மற்றும் தற்போது நடைபெறும் தசாபுத்தியை பொறுத்து பலன்களில் மாறுபாடு இருக்கும். உங்களுக்கு கிடைக்கப் போகும் பலன்களை தெரிந்து கொள்வதற்கு முன்னால் இதுவரை இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் வர பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. முதல்ல நாம் மே மாதத்தோட கிரக நிலைகளை பார்ப்போம். உங்கள் ராசி உங்கள் ராசிக்கே அதிபதி புதன். அவர் மாத தொடக்கத்தில் மீன ராசியில் இருக்கிறார். அடுத்து மேஷ ராசிக்கு பெயர்ச்சியடைகிறார். அடுத்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியடைகிறார். அதாவது இந்த ஒரு மாதத்திலேயே உங்கள் ராசி அதிபதி புதன் மூன்று ராசிகளுக்கு மாறுகிறார். ராசிக்கு நான்காம் வீட்டில் கேது இருக்கிறார். ஒன்பதாம் வீட்டில் சனி இருக்கிறார். பத்தாம் வீட்டில் ராகு செவ்வாய் இரு கிரகங்கள் இருக்கிறார்கள். மே பதிமூணாம் தேதி வரை சூரியன் மேஷத்திலும் அடுத்து சூரியன் ரிஷபத்திற்கும் பெயர்ச்சியடைகிறார். ராசிக்கு பனிரெண்டாம் வீடான ரிஷபத்தில் குரு சுக்கிரன் என கிரகங்கள் அமைந்துள்ளன. மே மாதம் பதிமூணாம் தேதி வரை சூரியன் லாபஸ்தானத்தில் இருப்பதால் அரசாங்க வழியில் நன்மைகள் கிடைக்கும். உங்களது தந்தையின் மூலம் ஆதாயம் உண்டு. மே மாதம் பதிமூணாம் தேதிக்கு பிறகு நீங்கள் ப மே மாதம் பதிமூணாம் தேதிக்கு முன்னர் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை தரும். அதன் பிறகு அதில் சற்று தடங்கள் வரும். உங்களுடைய வீரம் வீரியம் ஆகியவை மாதத்தின் முற்பகுதியில் அதிகரிக்கும். இளைய சகோதரத்தினால் உங்களுக்கு லாபம் ஏற்படும். குறுகிய பயணங்களை அடிக்கடி செய்வதன் மூலம் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவங்கள் நடைபெறும். மாத தொடக்கத்தில் ராசி அதிபதி புதன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் தாயார் வழி உறவுகள் மூலம் ஆதாயம் கிடைக்கும். ஆசிரியர் தொழில் செய்யும் மிதுன ராசிக்காரர்களுக்கு மே மாதத்தின் முதல் பாதியில் அதிக நன்மைகளும் மாத பிற்பகுதியில் சாதகமற்ற பலன்களும் நடக்கும். ராசிக்கு நான்காம் வீட்டில் கேது இருப்பது தாயார் வகையில் பிரச்சனைகளை தரும். தாயாரின் உடல் நலத்தில் கவனம் தேவை. தந்தைக்கும் ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். நீண்ட தூரத்தில் உள்ள ஆன்மீக தலங்களுக்கு இந்த காலத்தில் நீங்கள் புனித யாத்திரை செல்லுவீர்கள்.
தொழில் ஸ்தானத்தில் ராகு செவ்வாய் சேர்க்கை இருப்பது ஒரு சில தொழில் செய்பவர்களுக்கு ஆதாயமான பலன்களை தரும். லாட்டரி, பங்கு சந்தை போன்ற தொழில் செய்யும் மிதுன ராசியினருக்கு நன்மையான பலன்கள் அதிகமாகவே நடக்கும். ராசிக்கு பனிரெண்டாம் வீடான விரயஸ்தானத்தில் குரு இருக்கிறார். நவ கிரகங்களில் குரு மட்டுமே முழு சுபர். எதிர்பாராத வகையில் தனவரவு உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. உங்களுடைய இல்லத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. புதிதாக வீடு கட்டுவதற்கும் வண்டி வாங்குவதற்கும் ஆடம்பர விழா நடத்துவதற்கும் உங்களுடைய பணம் தாராளமாக செலவாகும். ஆனால் எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் சிறிது தடங்களுக்கு பிறகே அது நடைபெறும். உங்கள் தாயாருடன் நீங்கள் வாக்குவாதங்களை தவிர்த்து விடுங்கள். வியாபாரத்தை விருத்தி செய்வதற்காகவோ தொழிலை மேம்படுத்துவதற்காகவோ புதிய முயற்சியில் ஈடுபட்டு பொருளாதார செலவு உங்களுக்கு ஏற்படும். கணவன் மனைவி இருவரும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. சாதகமற்ற தசாபுத்தி நடப்பவர்களுக்கு கணவன் மனைவி பிரிவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. இந்த காலத்தில் உங்களுக்கு கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கும். ஆரோக்கியத்தில் சிறு சிறு பாதிப்புகள் ஏற்பட்டாலும் பெரிதாக ஒன்றுமிராது. மருத்துவமனை செலவுகளும் கொஞ்சம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. மே மாதம் இருபதாம் தேதி சுக்கிரன் ராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் உல்லாச பயணம், விழாக்கள் என மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறீர்கள். உங்கள் சேமிப்புகள் கரையும். பணத்தை தண்ணீராக செலவு செய்வீர்கள். சாதகமான தசாபுத்தி நடப்பவர்களுக்கு இந்த மே மாதத்தின் முற்பகுதி அனைத்து வகையிலும் நன்மைகளையும் மாதத்தின் பிற்பகுதி செலவுகளையும் தரும். மொத்தமாக இது ஒரு சுமாரான மாதமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.